मारा आले नाही मारितता मारत ओरडव रा बोलिए राधा समा मुठा राम राम राधे राधे Ay, ya, ay, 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 ay I am

가만히 <목소리도> 있어. <목소리도> வட்டண <laughs> தேவை <laughs>

ஒட்டைகளை யார் மறந்தா மூன்று முகம் முப்படாவது அம்மா வந்து பிறந்தா சரி அப்படி நாலாவது ஒட்டை இலை ஆமா சுங்க அம்மா வந்து பிறந்தா சரி அப்படி ஐந்தாவது ஒட்டை இலை யாரு சந்தனமாரி அம்மா இருந்து பிறந்தா மறந்தா அப்படி ஆறாவது முட்டையிலே யாரம்மா புத்த மாரியம்மா விருந்து பிறந்தாள் பிறந்தாள் அப்படி ஏழாவது முட்டையிலே யாரு யார் பிறந்தா யாரு அதாவது காளி அம்மா வந்து பிறந்தா காளி காளி வந்தால கொஞ்சம் எடுத்து முன்னால ஆமா சரி அப்படி எட்டாவது முட்டையிலே யாரு அந்த ஹாலி எட்டு பேரும் பிறந்தாங்க அதேங்கப்பா அதாவது சரி யாரத்துல சொல்வாங்க என்ன அஞ்சு பொட்ட பிள்ளை பிறந்தாலே அரசன் கூட ஆண்டின்னு சொல்வாங்க அஞ்சு பிள்ளை பெற்ற பொட்ட பிள்ளை பிறந்தா அரசன் ஆண்டியா ஆமா

i என்ன வந்து பிரதமர் தெரியுமா என்னெல்லாம் வந்து பாக லோகையா பாட்டியா i <laughs>

யா <laughs> <laughs>

I'm <laughs> I'm yeah, yeah, yeah. ನಾವ ಮೂಡಿ ರಾಜ್ಯ ಬಂದ

அறிவ பண்ணிட்டு இருக்க அதோட ஒரு ஜாலியாச்சும் அட்டை நாளை எட்டு வரு

கேமரா ரெண்டு கிளாஸ் தாங்க ரெண்டு கிளாஸ் ரெண்டு ரெண்டு கிளாஸ் ஆ பிளாஸ்